தீர்க்க தரிசனம் என்பது சர்க்கரை இனிக்கும் என்பது போல. சர்க்கரை இனிக்கும் என்று சொல்லலாம். அந்த இனிப்பை எப்படி வெளிப்படுத்த முடியும்? இதுவரை வாழ்நாளில் சர்க்கரையே சாப்பிடாதவர்களுக்கு சர்க்கரை இனிக்கும் சாப்பிடு என்று சொன்னால் அப்படியா, அப்படி என்றால் என்று கேட்பார்கள். அவர்கள் வாழ்நாளில் சர்க்கரையே சாப்பிட்டதில்லை என்றால் இனிப்பு என்றால் என்ன என்று கேட்பார்கள். அதை எப்படி சொல்ல முடியும்? சிறிதளவு சர்க்கரையை குடித்து சாப்பிட்டு பார் என்றால் சாப்பிட்டு பார்த்து இதுதான் இனிப்பா என்று கற்றுக்கொள்ளலாம். அது போலதான் தீர்க்க தரிசனங்களும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 2 நாளாகமம் 1ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் தாவீது ராஜாவின் குமாரரான சாலமோன் ராஜாவான பின்பு அவருடைய செயல்பாடுகள் என்னவென்றும் அவர் தேவாலயம் கட்டின காரியங்களையும் குறித்து இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலேயே முதல் முதல் கர்த்தருக்கென்று தேவாலயம் கட்டினது சாலமோன் ராஜா. அவர் அது வரைக்கும் மோசேயா கட்டியது ஆசரிப்பு கூடாரம், தேவாலயம் கட்டிடமாக கட்டப்படவில்லை. சாலமோன் ராஜாவை கர்த்தர் அதை கட்டும்படி சொன்னார். அதாவது தாவீது ராஜா கர்த்தருக்கென்று தேவாலயம் கட்ட வேண்டும் என்று பிரியப்பட்டு கர்த்தரிடத்தில் கேட்ட பொழுது கர்த்தர் தாவீது ராஜா அவர் அதிகமாய் சண்டையிட்டவர், அதிக ரத்தம் சிந்தியவர், அதனால் யுத்தங்கள் பலம் செய்து பலருடைய இரத்தத்தை சிந்தியவர் என்பதினால் உன்னுடைய குமாரன் அதை செய்யட்டும், நீ செய்ய வேண்டாம் என்று கர்த்தர் சொன்னார். அதன்படி சாலமோன் ராஜா கர்த்தருடைய தேவாலயத்தை கட்டும்படியாக அவருடைய காலத்தில், சாலமோன் ராஜாவின் காலத்தில் அவர் ஆயத்தமானார். அதற்காக அவர் செய்த காரியங்கள், அதாவது முதலில் கிபியோனில் இருக்கிற மேடை ஒன்று இருந்தது. அங்குதான் கர்த்தருக்கென்று பலி செலுத்தி வந்தார்கள். அந்த மேடைக்கு கீரியாத் யாரீமிலிருந்து கர்த்தருடைய ஆசரிப்பு கூடாரம், மோசே ஐயா கட்டின ஆசரிப்பு கூடாரம், அங்கிருந்த பணிமுட்டுகள் எல்லாவற்றையும் எடுத்து வரும்படி சாலமோன் ராஜா செய்தார். இப்படி எல்லாம் கொண்டு வரப்பட்ட போது சாலமோன் ராஜாவும் இஸ்ரவேலில் 100க்கு அதிபதிகளும் 1000த்திற்கு அதிபதிகளும் நியாயாதிபதிகளும் மற்றும் பிரபுக்களும் இவர்கள் எல்லோரையும் வரவழைத்து அந்த சமயத்தில் ஒரு மிகப்பெரிய போல ஒரு திருவிழா போல எல்லாவற்றையும் கொண்டு வர செய்தார். இப்படி சாலமோன் ராஜா எல்லா பொருள்களையும் கொண்டு வர செய்து ஜனங்களையும் கூடி வர செய்து கர்த்தருக்கென்று பலியிட்டார். அவர் 1000 சர்வாங்க தகன பலிகளை கர்த்தருக்கென்று செலுத்தினார் அந்த மேடையில், கிபியோனின் மேடையில்.
இப்படி அந்த மேடை தாவீது ராஜா செய்த மேடையாக இருக்கிறது. அந்த மேடையில்தான் சாலமோன் ராஜா பலி செலுத்தி கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்கிறார். அப்படி அவர் பலி செலுத்தி முடித்த பின்பு அன்று இரவு சாலமோன் ராஜாவுக்கு கர்த்தர் தரிசனமானார். அவருடைய கனவில் தரிசனமாகி, நேபுகாத்நேச்சார் கனவில் கர்த்தர் பேசியது போல சாலமோன் ராஜாவின் கனவிலும் கர்த்தர் பேசுகிறார். சாலமோன் ராஜாவின் கனவில் கர்த்தர் தோன்றி அவர் உனக்கு என்ன வரம் வேண்டும் சொல் என்று கேட்கிறார். அப்படி கேட்டதும் சாலமோன் ராஜா, இந்த உம்முடைய திரளான ஜனங்கள், இவர்கள் திரள் கூட்டமான ஜனங்களாய் இருக்கிறார்கள், இவர்களை நல்லபடியாக அரசாளுகை செய்வதற்கும் அவர்களை நல்வழியில் நடத்துவதற்கும் எனக்கு தேவையான ஞானத்தையும் விவேகத்தையும் எனக்கு தாரும் என்று சாலமோன் ராஜா கர்த்தரிடத்தில் கேட்கிறார். இதை கேட்டதும் கர்த்தர் அவருடைய இருதயத்திற்கு சாலமோன் ராஜா கேட்ட இந்த விஷயம் மிகவும் சந்தோஷமாய் இருந்தது, அவருக்கு பிரியமாய் இருந்தது. ஏனென்றால் கர்த்தர் சொல்லுகிறார் சாலமோன் ராஜாவிடம், கனவிலேயே இந்த பேச்சுவார்த்தை நடக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார் சாலமோன் ராஜாவின் கனவிலேயே, நீ உனக்கென்று ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் சத்துருக்களின் பிராணனையும் நீண்ட ஆயுளையும் கேட்காமல் என் ஜனத்தை ஆளுகை செய்கிற ஞானத்தையும் விவேகத்தையும் நீ கேட்டிருக்கிறாய், இது எனக்கு பிரியமானது என்று கர்த்தர் சந்தோஷப்பட்டு சாலமோன் ராஜாவிடம் பேசுகிறார். அதை நான் உனக்கு கொடுத்தேன் என்றும் சொல்லுகிறார். இப்படி கர்த்தர் ஞானத்தையும் விவேகத்தையும் சாலமோன் ராஜாவுக்கு கொடுக்கிறார். இப்படி கொடுத்தார். இந்த பகுதியில் நாம் சற்று கவனிக்க வேண்டும். தீர்க்க தரிசனம் என்றால் என்ன, கர்த்தர் எப்படி கனவில் பேசுவார் போன்ற காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல கர்த்தருக்கு பிரியமான காரியம் என்ன என்பதை குறித்தும் இந்த வேத பகுதியில் நாம் தியானிக்க இருக்கிறோம். அதாவது சாலமோன் ராஜாவின் இருதயம் பரிசுத்தமாய் இருந்திருக்கிறது. அதாவது அவர் இந்த பலி செலுத்தும் இந்த சமயத்தில் கர்த்தர் தோன்றிய அந்த நாளில் அவர் மிகவும் கர்த்தரிடத்தில் பிரியமாய் இருந்து கர்த்தருக்கு பிரியமான செயல்களை அவர் செய்து வந்திருக்கிறார் என்பது தெரிகிறது. ஏனென்றால் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி ஆசரிப்பு கூடாரத்தை கிரியாத்யாரிமிலிருந்து கிபியோனுக்கு கொண்டு வந்து அங்கு கர்த்தருக்கென்று தேவாலயம் கட்ட வேண்டும், தன் தகப்பனாகிய தாவீது ராஜா சொன்ன அந்த காரியங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற நல்ல ஒரு, அது கர்த்தருடைய திட்டம், தகப்பனாரின் உபதேசம், ஆலோசனை இவையெல்லாம் கேட்டு தகப்பனாருடைய கட்டளையும் கூட அப்படி இருக்க இதை முழுமையாய் கேட்டு கீழ்ப்படிய சாலமோன் ராஜா அங்கு இடம் கொடுக்கிறார். அந்த காரியத்தை செய்வதற்கு அவர் இடம் கொடுக்கிறார். அது கர்த்தருக்கு பிரியமான செயலா இருக்கிறது. கர்த்தருடைய சித்தம் அது, தகப்பனாருடைய கட்டளையும் அது. அதை இவர் செவி கொடுத்து அதற்கேற்றபடி கர்த்தருக்கு பலி செலுத்தி கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தை வேண்டுகிறார். இப்படி செய்ததும் கர்த்தர் மிகவும் மகிழ்கிறார். ஏனென்றால் இங்கே கர்த்தர் உனக்கு முதலில் சொப்பனம் என்ன என்றால், அதாவது சொப்பனம், கனவு, இந்த இரண்டு வார்த்தைக்கும் ஒரே பொருள்தான். தூங்கும் போது நாம் பார்க்கிற தரிசனம் சொப்பனம். விழித்து கொண்டு இருக்கும் பொழுது கண்கள் திறந்து நாம் பார்க்கும் போது கர்த்தரை பார்க்கலாம், பரலோக காட்சிகளை பார்க்கலாம். கர்த்தர் எதை வெளிப்படுத்துகிறாரோ, சில நேரங்களில் நம் கண்கள் திறந்திருக்கும் போதே ஆவியின் மண்டலம் திறக்கப்பட்டு நமக்கு தெரியும். ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டிருந்தால் அதையும் நாம் பார்க்கலாம், நம்மால் பார்க்க முடியும். நாம் ஜெபிக்கும் போது கர்த்தருடைய உருவத்தை பார்க்கலாம், தெய்வதூதர்களை பார்க்கலாம், பரிசுத்தவான்களை பார்க்கலாம். மோசேயா, எலியாயா இவர்களெல்லாம் பரலோகத்தில் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை கூட நாம் தரிசிக்கலாம். இப்படிப்பட்ட பாக்கியம் என்பது நாம் விசுவாசித்தால் கர்த்தர் நமக்கு இதை தருவார். இப்படிப்பட்ட அனுபவங்களை பெற்றவர்கள் சொல்வதை நாம் விசுவாசித்தால் இப்படிப்பட்ட அனுபவங்களை நாமும் நேருக்கு நேராக அறியலாம். இது மிகவும் ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் இருக்கும். அதை அனுபவிக்கும் போது அப்படிப்பட்ட தரிசனங்கள் நான் பார்த்தேன், பரலோகத்திற்கு சென்றேன், கர்த்தரை பார்த்தேன், கர்த்தர் எனக்கு தரிசனமானார் என்று சொன்னால் அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் நமக்கும் நம்மாலும் அப்படிப்பட்ட அனுபவங்களை பெற முடியும். அது நாம முயற்சி செய்து ஏதாவது ஒரு காரியத்தை செய்து அதை பெற்றுக்கொள்வதல்ல. கர்த்தர் மனம் வைத்து யாருக்கு அந்த காரியத்தை கொடுக்க நினைக்கிறாரோ அதை அவர் வெளிப்படுத்துவார். நிச்சயமாக கடைசி காலத்தில் கர்த்தருக்கு அதிகமான ஊழியர்கள் தேவை. கர்த்தர் அந்த மாதிரியான அபிஷேகம் கொடுக்க, தீர்க்க தரிசன அபிஷேகம் கொடுக்க எல்லோருக்கும் விரும்புகிறார். யோவேல் 2:28 சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் வயது வித்தியாசம் பார்க்காமல், ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லாமல், பெரியோர் சிறியோர் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் கர்த்தர் தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கொடுக்க நினைக்கிற காலம் இது. அதனால் நாம் சுலபமாக பெற்றுக்கொள்ளலாம். இதை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்காமல் கிடைக்காது. இது பொய் என்றோ கற்பனை என்றோ சொல்லிக் கொண்டிருந்தால் கடைசி வரைக்கும் அப்படியே சொல்லிவிட்டு கடைசியில் பரலோகத்துக்கு சென்ற பின்பு ஏமாந்து போக வேண்டியதுதான். ஐயோ, என் வாழ்க்கையை நான் இழந்து விட்டேனே, இப்படிப்பட்ட அனுபவங்களை பெறாமல் அறிவில்லாமல் இருந்து விட்டேனே என்று. ஆவிக்குரிய அனுபவங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நம்முடைய விசுவாசம் உறுதிப்படும். நம்மால் முழுமையாக விசுவாசத்தோடு இருக்க முடியும். நாம் ஜெபிக்கும் போது கர்த்தரை நாம் பார்க்கிறோம் என்றால், நம் கண்களுக்கு இயேசப்பா தெரிகிறார் என்றால் பார்த்தவுடன் நமக்கு எப்படி இருக்கும்? நம்மளுடைய அன்பு, நம்மளுடைய விசுவாசம் இன்னும் அதிகமாக பெருகும்.
அந்த விசுவாசம் உறுதிப்படும். இருக்கிற விசுவாசம் இன்னும் உறுதிப்படும். அது நன்றாக நம் ஆத்மாவில் ஊறிவிடும். இதைதான் நாம் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். விசுவாசிக்காமல் பெரியோர்கள் சொல்லுவதை, பெரிய ஊழியக்காரர்கள் இப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கிறது என்று பலர் சொல்லுகிறார்கள். அதை விசுவாசிக்க வேண்டும். நிச்சயம் விசுவாசித்தால் அப்படிப்பட்ட அனுபவங்கள் எல்லோருக்கும் கிடைக்கிறது, பெறவும் முடிகிறது. இது உண்மைதான், இது பொய் அல்ல. அதனால் தீர்க்க தரிசனங்கள் உண்மை. அது கர்த்தர் வரும் வரை தீர்க்க தரிசனங்கள் இருக்கும், கர்த்தருடைய இரண்டாம் வருகை வரைக்கும். ஏனென்றால் கர்த்தருடைய இரண்டாம் வருகை வந்த பின்பு நேருக்கு நேராக நாம் கர்த்தரை தரிசித்து பேச போகிறோம். அப்பொழுது வேண்டுமானால் தீர்க்க தரிசனம் தேவைப்படாமல் இருக்கலாம். ஆனால் இப்பொழுதோ நமக்கு அது கண்டிப்பாக அவசியம். ஏனென்றால் இன்னும் கர்த்தர் வரவில்லை. அது வரைக்கும் தீர்க்க தரிசனங்கள் இருக்கும். அதை புரிந்து கொண்டு தீர்க்க தரிசனம், கனவு எல்லாம் உண்மை, சொப்பனம் உண்மை, இதை புரிந்து கொள்வோம். இப்படி இன்னொரு காரியம், தீர்க்க தரிசனம் கர்த்தர் ஒரு மனிதனோடு பேசுவதற்கு அவர் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று கூட அவசியம் இல்லை. நேபுகாத்நேச்சார் புறஜாதியாராய் இருக்கும் பொழுது, கர்த்தரை அறியாத மனுஷனாக, ஏற்றுக்கொள்ளாத மனுஷனாக இருக்கும் போதுதான் அந்த 4 உலோகங்கள் உள்ள சிலை சொப்பனம் அவருக்கு காண்பிக்கப்பட்டது. கர்த்தரே அதை காண்பித்தார். கர்த்தர் யாருடைய ஆவிக்குரிய கண்களை திறக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அவர்களுடைய கண்களை திறந்து அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்துவார். தாம் சொல்ல நினைப்பதை சொல்லுவார். தரிசனங்கள் மூலமாகவோ அல்லது பேசி அவருடைய குரல்கள் மூலமாகவோ நமக்கு தெரிவிப்பார். அதனால் இதையெல்லாம் விசுவாசிப்பது உண்மை. நமக்கு வாயை படைத்தவர் அவர் பேசாமல் இருப்பாரா? நம் கண்களை சிருஷ்டித்த அவர் ஒரு தரிசனத்தை அவரால் காட்ட முடியாதா? அவர் பார்க்காமல் இருப்பாரா? நமக்கு நினைவுகளையும் சிந்தனைகளையும் கொடுக்கிறவரால் அவரால் கனவை கொடுக்க முடியாதா என்று யோசித்து கர்த்தர் சாலமோன் ராஜாவிடம் பேசினார். இப்படி சொப்பனத்திலேயே பேசுகிறார். இவருடைய ஆவியும் சாலமோன் ராஜாவின் ஆவியும் அவரோடு பேசுகிறது, கர்த்தரோடு. அப்படி என்றால் இந்த சொப்பனம் என்று சொல்லப்படுகிற இந்த இடம் அவருடைய சாலமோன் ராஜாவுடைய ஆவி எடுத்துக்கொள்ளப்பட்டு கர்த்தரிடத்தில் போய் பேசி இருக்கிறது பரலோகத்திற்கு. இந்த ஆவி எடுத்துக்கொள்ளப்படுதல் என்பதும் உண்மை, ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்படுதல் என்பதும் உண்மை. இருதய தாழ்மையோடு பரிசுத்தமாய் இருந்தால் பரிசுத்தவான்கள் எல்லோருக்கும் இப்படிப்பட்ட அனுபவங்கள் கிடைக்கும். இல்லை என்று சொல்பவர்கள் அப்படிப்பட்ட அனுபவத்தை அனுபவிக்காதவர்கள். அனுபவித்து விட்டால் கண்டிப்பாக தெரியும். அதாவது தீர்க்க தரிசனத்தை பற்றி ஒரே ஒரு உதாரணத்தோடு புரிய வைக்கலாம். தீர்க்க தரிசனம் என்பது சர்க்கரை இனிக்கும் என்பது போல. சர்க்கரை இனிக்கும் என்று சொல்லலாம். அந்த இனிப்பை எப்படி வெளிப்படுத்த முடியும்? இதுவரை வாழ்நாளில் சர்க்கரையே சாப்பிடாதவர்களுக்கு சர்க்கரை இனிக்கும் சாப்பிடு என்று சொன்னால் அப்படியா, அப்படி என்றால் என்று கேட்பார்கள்.
அவர்கள் வாழ்நாளில் சர்க்கரையே சாப்பிட்டதில்லை என்றால் இனிப்பு என்றால் என்ன என்று கேட்பார்கள். அதை எப்படி சொல்ல முடியும்? சிறிதளவு சர்க்கரையை குடித்து சாப்பிட்டு பார் என்றால் சாப்பிட்டு பார்த்து இதுதான் இனிப்பா என்று கற்றுக்கொள்ளலாம். அது போலதான் தீர்க்க தரிசனங்களும் ருசித்து பார்த்தால் தான் புரியும். நாம் பரிசுத்தமாயிருந்தால் அந்த ருசியை நமக்கு ஆண்டவர் கொடுப்பார். ருசித்து பார்த்து நாம் நம்பிக்கொள்ளலாம். அடுத்தது, சாலமோன் ராஜா இந்த இடத்தில் அவர் சுயநலம் இல்லாமல் அவர் கர்த்தரிடத்தில் கேட்டார். இந்த வேத பகுதியில் நாம் தியானிக்கிற காரியங்கள் அவைகள் தான். இந்த வேத பகுதி நமக்கு போதிக்கிற இரண்டு காரியங்கள், தீர்க்க தரிசனங்கள் உண்மை என்பதும், சாலமோன் ராஜா சுயநலம் இல்லாமல் கர்த்தரிடம் கேட்டார், அதனால் அவர் பெற்றுக்கொண்டார். கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நீ கேட்ட ஞானத்தையும் உனக்கு தருகிறேன், விவேகத்தையும் தருகிறேன். அது மட்டுமல்லாமல் நீ கேட்காத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் நீடித்த ஆயுளையும் எல்லாவற்றையும் உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். சமாதானம் சாலமோன் ராஜாவின் காலத்தில் தேசம் எங்கும் இருந்தது. இப்படி கர்த்தர் அவரை அளவில்லாமல் ஆசீர்வதித்தார். காரணம், சுயநலம் மற்ற ஒரு மனிதனாக அவர் இந்த ஜெபத்தை செய்தார். கர்த்தரிடம் கேட்டிருக்கிறார் தனக்கு எதுவும், ஏனென்றால் அவர் சிறு வயது, அதிகமான முதிர்ச்சி அடையவில்லை, அதிக வயது இல்லை. அதனால் இவ்வளவு பெரிய ராஜ்யத்தை நாம் நடத்த வேண்டும், ஞானம் வேண்டும் என்று அறிந்து கொண்டு அதை கர்த்தரிடத்தில் கேட்டார். சுயநலம் இல்லாத ஜெபங்கள் கர்த்தருக்கு பிரியம் உள்ளதா இருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் எனக்கு இது வேண்டும், அது வேண்டும், என் குடும்பத்திற்கு, சுயநலம் என்பது தனக்கென்று வாழ்வது, தன் குடும்பத்திற்கென்று வாழ்வது, தன் உறவினர்களுக்காக வாழ்வது, தனக்காக தனக்காக என்று வாழ்கிற எல்லாமே சுயநலம்தான். என் சபையதான் என்று நினைப்பதும் கூட ஒரு விதத்தில் சுயநலம்தான். பிறர் வாழ நம்மால் ஆன எல்லா காரியத்தையும் செய்ய முயற்சிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியமான செயலாய் இருக்கிறது. சுயநலமற்ற அன்பு கர்த்தர் நம்மை எதிர்பார்ப்பது. இங்கு சாலமோன் ராஜா தனக்கென்று சுயநலமாக எதையும் கேட்காமல் தன் ஜனங்கள் கர்த்தர் இட்ட வேலையை, கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தேவையான ஞானத்தையும் விவேகத்தையும் கர்த்தரிடத்தில் கேட்டார். அப்படி கேட்டிருக்கும் பொழுது அந்த காரியத்தை, அது கர்த்தருக்கு பிரியமானதாய் இருந்தது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.